வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கதிர் ராஜியை மீனா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆனோன்னு டின்னரை முடிச்சுட்டு வெளியில வர்றாங்க. ராஜி குழந்தை மாதிரி வழியில இருக்க கடைங்கள்லாம் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க கேட்காமலே ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு கதிர். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து வண்டியை நிறுத்த கதவு பூட்டி இருக்கு. வெளியே நின்று ராஜியை பாக்குற கதிர் என்ன முகத்துல ஒரே சிரிப்புன்னு கேக்குறாரு. ஒன்னும் இல்லைன்னு சிரிப்போடு சமாளிக்கிறாங்க ராஜி. எனக்கு தெரியும் அப்படின்னு கதிர் சொல்ல என்ன கண்டுபிடிச்சிட்டானான்னு பாக்குறாங்க ராஜி. புட்டு பருத்தி பால் சுக்கு காப்பின்னு வயிறு முட்டை சாப்பிட்டுருக்கல்ல, அந்த சந்தோஷம் தானே அப்படின்னு கதிர் கேட்க, அட அரலூசு பயலேங்கிற மாதிரி பாக்குற ராஜி என்ன சந்தோஷம்னு கூட புரியாம இருக்கானே இவன், கடவுளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க ராஜி. கதிர் மொபைல் எடுக்கிறாரு. யாருக்கு ஃபோன் பண்றேன்னு கேட்க அரசிக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, எதுக்குன்னு கேக்குறாங்க ராஜி. கதவை திறக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கதிர் கால் பண்ண கால் பிக் ஆகல அப்படின்னு காதுல இருந்து போன் எடுக்கிறவரு அரசி வேற போனை எடுக்க மாட்டேங்கிறா, போனை சைலண்ட்ல போட்டு தூங்கிட்டாலோன்னு கேக்குறாரு அவரு. அப்போ இரு அத்தைக்கு போன் பண்ற அப்படின்னு ராஜி அவங்க போன் எடுக்க, இல்ல இரு இரு வேண்டாம், அம்மா மாத்திரை போட்டுட்டு தூங்குவாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நாம பேசாம திண்ணையிலேயே தூங்கிடலாமான்னு கேக்குறாரு கதிர். திண்ணையிலையா, இங்க ரொம்ப கொசு கடிக்குமே அப்படின்னு ராஜி சொல்ல, அவ்வளோ பயம் இருக்கா உனக்குன்னு சிரிக்கிறாரு கதிர். யோசிக்கிற ராஜி ஒரு சொடக்கு போட்டுட்டு பேசாம மீனா அக்கா வீட்டுக்கு போயிடலாமான்னு கேக்குறாங்க. வேற ஏதாவது பண்ணலாம், இரு யோசிக்கலாங்கிறாரு கதிர். நீங்க அவ்வளோலாம் யோசிக்கிறதுக்கு அவசியமே இல்லடா, கதவை திறந்துட்டேன்னு சரவணன் கதவை திறந்துட்டு வெளியில வர்றாரு. அண்ணே அப்படின்னு கதிர் கூப்பிட, கதிரு அப்படின்னு அவரும் கொட்டாவி விட்டுட்டு கண்ணை தொடச்சிட்டு வந்து நிக்கிறாரு. என்னன்னு கூப்பிட்ட அரசியே கதவை திறக்கல, நீ கூப்பிடாமலே கதவை திறந்துட்டேங்கிறாரு கதிர். எப்படி நின்னு கதிர் கேட்க, முதல்ல பைக் சத்தம் கேட்டுது, அப்புறம் உங்க பேச்சு சத்தம் கேட்டுது, சரி நீங்க தான் வந்திருப்பீங்கன்னு கதவை திறந்தேன்னு சரவணன் சொல்ல ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, thanks மாமான்றாங்க. எங்க தூக்கம் போயிருமோன்னு பயந்துட்டு இருந்த அவங்களுக்கு இப்ப நிம்மதியா இருக்கு. சரி வாங்க உள்ளர போலான்னு சரவணன் திரும்ப அப்படின்னு மூணு பேரும் உள்ளர போறாங்க. உள்ள வர்ற கதிர், அண்ணே இவ்வளவு நேரம் தூங்காமையா இருந்தாங்கிறாரு. தூக்கம் வரலடாங்கிறாரு சரவணன். அண்ணே நீ என்ன ஒரு மாதிரியாவே இருக்க அப்படின்னு கதிர் கேட்க, கடையில கொஞ்சம் வேலை அதிகம், அதான் டயர்டா இருக்கேன்டா அப்படின்னு சரவணன் சொல்ல, டயர்டா இருந்தா தூக்கம் வந்திருக்கணுமே மாமா அப்படின்னு ராஜு கேட்டுட்டு இருக்க கதிர் இந்த பக்கம் பாக்குறாரு. பாய் விரிச்சிருக்கு, தலைவணி வச்சிருக்கு. ஏன்னு ஏன் ஹால்லயே படுத்து தூங்குற, என்ன விஷயம் என்ன கதிர் கேட்க, டேய் இன்னைக்கு மட்டும் தாண்டா, உள்ளர ஒரே புழுக்கமா இருந்துச்சு அதுதான் அப்படின்னு சரவணன் சொல்ல, உள்ளர புழுக்கமா இருந்துச்சா, ஆனா ரூமை விட ஹால் தானே புழுக்கமா இருக்கும் அப்படின்னு அவரு பயங்கர ஆராய்ச்சியில ஈடுபட்டுட, இவன் ஒருத்தன் வக்கீல் மாதிரி கேள்வியா கேட்டுக்கிட்டு போங்க, சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்னு கேக்குறாரு சரவணன்.
ஆ அப்படின்னு கதிர் தலையாட்ட சாப்பிட்டோம் மாமாங்கிறாங்க ராஜி. சரிம்மா போய் படுங்க போங்க அப்படின்னு சரவணன் சொல்ல சரின்னு அவர் கையை ஒரு ஆட்ட ஆட்டிட்டு கதிர் கிளம்ப சரிடா கிளம்புடாங்கிறாரு அவரு. குட் நைட் மாமான்னு ராஜியும் கூட போறாங்க. ரூம்குள்ள போன கதிர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தண்ணி பிடிக்கிறதுக்காக வெளியில வர்றாரு. சரவணன் ஒரு கிழிச்சு படுத்திருக்காரு. கண்ணு திறந்தே இருக்கு. வர்ற கதிர் அண்ணனை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு தூங்குறாருன்னு நினைச்சிட்டு போய் தண்ணியை பிடிச்சிட்டு மறுபடியும் ரூம்குள்ள வர்றாரு. நீ அண்ணனை கவனிச்சியான்னு ராஜிக்கிட்ட கேக்குறாரு உள்ளர வந்ததும். ராஜி யோசனையா பார்க்க சம்பந்தமே இல்லாம அண்ணன் ஹால்ல வந்து படுத்திருக்கு. அண்ணனுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமான்னு கதிர் கேக்குறாரு. மயிலக்காவோட என்ன பிரச்சனை? ஆமா அக்காவையும் நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். அவங்களுமே கொஞ்சம் படபடப்பா தான் இருக்காங்க அப்படின்னு ராஜி சொல்ல, நமக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே சரி பண்ணணும்னு அண்ணன் படபடக்கும். ஆனா அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா நாம பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்க முடியாது. நீ வேணும்னா அவங்க கிட்ட பேசுறியா அப்படின்னு கதிர் கேட்க, நான் பேசுறேன்னு ஒத்துக்கிறாங்க ராஜி. நானுமே நேரம் பார்த்து அண்ணங்கிட்ட பேசுறேன் அப்படின்னு கதிர் ரொம்ப கவலையோட யோசிச்சுட்டு இருக்காரு. வெளியே சரவணன் தூக்கமே இல்லாம அப்படியே படுத்திருக்காரு. வீட்டுல இருக்கவங்க மனசு வருத்தப்படுவாங்கன்னு எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. மறுநாள் பொழுது விடியுது. ராஜி கதிர் ஒரு சோஃபால உட்கார்ந்துருக்க, ஒரு சேர்ல கோமதியும் அதுக்கு ஆப்போசிட்ல சரவணனும் உட்கார்ந்துருக்கா. மயிலு டைனிங் டேபிள்ல பாத்திரத்தை தொடச்சிட்டு இருக்காங்க. அம்மா முகத்துல வழக்கமா இருக்க சிரிப்பு மிஸ் ஆகுதே அப்படின்னு சொல்ல, ஆமா அது ஒண்ணுதான் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அந்த சிரிப்பு தாமா உன்னோட அழகே அப்படின்னு கதிர் சொல்றாரு. சுத்தி பிரச்சனை நடக்கும்போது நடுவுல என்ன சிரிக்க சொல்றியாடா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லம்மா அப்படிலாம் சொல்லலைங்கிறாரு கதிர். என்னமோடா யார நம்புறது ஒண்ணுமே புரியல. கண்ணாடியில பாக்கும்போது என்னையவே எனக்கு நம்ப தோண மாட்டேங்குது அப்படின்னு கோமதி சொல்ல, கதிர் ராஜி சரவணன்னு சங்கடமா அம்மாவை பாக்குறாங்க. ஹா அப்படின்னு அவங்க பெருமூச்சு விட்டுட்டு இருக்க, என்ன கோமதி அப்படின்னு பாண்டியன் வர, வாங்க உட்காருங்கன்னு எழுந்திருக்கிறாங்க. இல்ல உட்காரு அப்படின்னு அவங்க தோலை தொட்டு உட்கார வச்சுட்டு இந்த பக்கமா வர ராஜி எழுந்து இடம் கொடுக்குறாங்க. பாண்டியன் உட்கார, ஏங்க காஃபி சாப்பிட்றீங்களாங்கிறாங்க கோமதி. இல்ல வேண்டான்றாரு அவரு. மயிலு தட்டு தொடச்சிட்டு எல்லாரையும் ஒரு பார்வை பாக்குறாங்க. அப்புறம் சரவணா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட அப்பான்னு நிமிர்றாரு. நம்ம கோவில் மண்டபத்துல நாளையில இருந்து 3 நாளைக்கு முகூர்த்தம்டா. அந்த 3 கல்யாணத்துக்குமே நம்ம கடையில இருந்து தான் மளிகை ஜாமான் அனுப்பணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, பூஜை ரூம்ல எல்லாத்தையும் தொடச்சிட்டு இருந்த மயிலு அது எல்லாத்தையும் போட்டுட்டு வேக வேகமா ஓடி வர்றாங்க. அதை ஏற்கனவே சொல்லிட்டீங்கப்பா, மத்தியானத்துக்குள்ள அனுப்பி வச்சிடலாங்கிறாரு சரவணன். சரிடா. ஒரு நாளும் இல்லாத திருநாள் கணக்கா நம்ம கடையில அம்புட்டு டெலிவரி பாக்கி கிடந்து போச்சு. டேய் நீயும் பழனிவேலு அது என்னன்னு பார்த்து சீக்கிரம் கொடுத்து முடிங்கடா அப்படின்னு பாண்டியன் பழக்க தோசத்துல சொல்லிடுறாரு. எல்லாருமே திகைச்சு போய் பாண்டியனை பாக்குறாங்க. ஆனா மயிலு மட்டும் இதுல இருந்து நமக்கு ஏதாவது ஆதாயம் தேட முடியுமான்னு பாத்துட்டு இருக்காங்க.
எங்கடா அவன் கடைக்கு சீக்கிரமே கிளம்பி போயிட்டானா அப்படின்னு பாண்டியன் கேட்க சரவணன் என்ன சொல்றதுன்னு எச்சில் முழுங்கிட்டு இருக்காரு. ஐயோ இவருக்கு என்னமோ ஆயிடுச்சு போல இருக்கே அப்படின்ற மாதிரி கோமதி பாக்குறாங்க. கோமதியை பாக்குறவரு என்ன இன்னும் பழனி தூங்கிட்டு கிடக்குறானாக்கும், அவனை அடிச்சு எழுப்பி விட வேண்டியதானேடி, ஏய் ஏண்டா பழனி பழனி அப்படின்னு பின்பக்கம் பார்த்து கத்திக்கிட்டு இருக்காரு பாண்டியன். அப்பா மாமா இந்நேரம் அவர் கடையில இருப்பாருப்பா அப்படின்னு சரவணன் சாதாரணமா சொல்ல பாண்டியனுக்கு ஒரு மாதிரி சுரீர்னு இருக்கு அவர் கடையில அப்படின்னு சரவணன் மறுபடியும் ஒரு தடவை அழுத்தி சொல்றாரு. அப்படின்னு தலையை உதறிக்கிற பாண்டியன் ஆமா இல்ல மறந்தே போச்சுடாங்கிறாரு. மாமா இல்லைன்னா என்னப்பா, அவரோட வேலையை சேர்த்து நானே பாத்துக்கிறேங்கிறாரு சரவணன். அண்ணே நீ எப்படின்னு ஒத்த ஆளா எல்லா வேலையும் பாப்ப, நான் இன்னைக்கு கடைக்கு வர்றேங்கிறாரு கதிர். ஆமாண்டா நீ கடைக்கு வந்தா டிராவல்ஸை யாருடா பாப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்க மாமா அதை நான் பாத்துக்கிறேங்கிறாங்க ராஜி. விடுப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க, கடை வேலையை நானும் இவனும் பாத்துக்கிறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. இதுல என்ன மாமா கஷ்டம் இருக்கு அப்படின்னு ராஜி கேட்க ஐயோ எங்க கதிர் உள்ளர் வந்துருவானோன்னு பயப்படுற மயிலு, நான் கடைக்கு போக தானே செய்யறேன், அப்புறம் என்ன வியாபாரத்தை நான் பாத்துக்குவேன், வெளியில போற வேலையெல்லாம் இவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு சரவணனை கையை காட்டிட்டு இல்ல மாமா அப்படிங்கிறாங்க மயிலு. ஏற்கனவே உன்னால தூக்கம் கெட்டு போச்சு, நிம்மதி கெட்டு போச்சு, அந்த சொரணை கொஞ்சம் கூட இல்லாம எப்படிதான் பேசுறியோன்ற மாதிரி சரவணன் முகத்தை திருப்பிக்கிறாரு. உடனே மயிலு சமாளிச்சுக்கிட்டு போதாத குறைக்கு எங்க அப்பா வேற இருப்பாங்க, அப்புறம் என்ன கடையை நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு அவசரமா கதிருக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் போடுறாங்க மயிலு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் தனியாவே பாத்துக்கிறேன்னு வெடுக்குன்னு சொல்றாரு சரவணன். சும்மா இருங்க மாமா, உங்களுக்கு என்ன 100 கையும் 1000 காலுமா இருக்கு, எம்பிட்டு வேலையை தான் ஒத்த ஆளா நின்னு செய்ய முடியும், இருக்கிற வேலையை நாம பிரிச்சு பிரிச்சு செஞ்சுக்க வேண்டியது தானே மாமா அப்படின்னு மயிலு சொல்ல ஐயோ என்னமா நடிக்கிறா அப்படின்னு சரவணன் பார்த்துட்டு இருக்காரு. அடேங்கப்பா என் மருமக எவ்வளவு யோசிக்கிறாங்கிற மாதிரி கோமதி பாக்குறாங்க. வீட்லயே எனக்கு வேலை கிடக்குதான், அதெல்லாம் முடிச்சிட்டு நான் கடைக்கு வந்துருவேன் அப்படின்னு மயிலு சொல்ல ஏமா வீட்டு வேலையை நான் பாத்துக்கிறேங்கிறாங்க கோமதி. ஐயோ அத்தை உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத கஷ்டம் அப்படின்னு மயிலு சொல்ல ஏன் உனக்கு மட்டும் கஷ்டம் கிடையாதாங்கிறாங்க கோமதி. மயிலு அதே சீனோட அப்படியே பார்த்துட்டு இருக்க எல்லா வேலையும் உன்னையவே செய்ய வச்சா கோமதி அவ மருமகளை கொடுமைப்படுத்துறான்னு எல்லாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு கோமதி சொல்ல என்னத்த நானா விரும்பி தானே எல்லா வேலையும் செய்யறேன், வேற யாருக்கு செய்யறேன், நம்ம வீட்டுக்கு தானே செய்யறேன் அப்படின்னு மயிலு சொல்ல அடேங்கப்பா என்ன பெர்ஃபார்மன்ஸ் என்ன பில்டப்பு தாங்க முடியலடான்னு பாக்குறாரு சரவணன். கோமதி பெருமூச்சு விட்டுட்டு என்ன நீ சொன்னா கேட்கவா போற, என்னவோ பண்ண போ அப்படின்ற மாதிரி பேசாம உட்காந்துக்கிறாங்க. எது எப்படியோப்பா ஒருத்தன் வீட்டை விட்டு போனாலும் நீங்க எல்லாரும் ஒத்தாசைக்கு இருக்கேன்னு சொல்றீங்க பாருங்க, இதெல்லாம் கேக்குறப்ப மனசுக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்குங்கிறாரு பாண்டியன். மயிலு பெருமையும் சந்தோஷமா சிரிச்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க. கோமதி, இன்னொரு 2-3 நாள் பாப்போம், அதுக்கப்புறம் கடை வேலைக்கு ஆள் தேவைப்பட்டா யாராவது ஒரு ஆளை பார்த்து வேலைக்கு வச்சுக்குவோம் அப்படிங்கிற பாண்டியன் சரி கோமதி அப்படின்னு எழுந்திருக்க போறாரு. மனசு இல்லாம மறுபடியும் உட்கார்ந்துகிட்டு கதிரை பார்த்து, ஏண்டா நேத்து பழனி கடைக்கு போனியாக்குன்னு கேக்குறாரு கதிர்கிட்ட. கதிரும் ஆமாப்பான்னு தலையாட்டுறாரு. ஏண்டா இலை, எதுக்குடா உனக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, மாமா சண்டை போடுற நோக்கத்துல எல்லாம் கதிர் அங்க போகல மாமா அப்படின்னு அவசரமா சொல்ல, அட ஏன்பா நீ வேற, நம்ம நோக்கம் நல்லதாவே இருக்கட்டும்பா, அதுக்காக அதை அப்படியே எடுத்துக்குவாங்கன்னு ஒன்னும் அவசியம் இல்லைல்ல. இவன் அவனை பார்க்க போக அவன் அண்ணன் மையன் தடிமாடு இவன் மேல வந்து கைய வைக்கிறான், எதுக்குப்பா அங்க போய் சண்டை பிடிச்சிட்டு கிடக்கணும் அப்படின்னு ராஜிக்கிட்ட கேட்டு, எதுக்குடா கதிர் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, கதிர் ஏதோ இல்லப்பான்னு சொல்ல வர்றாரு. ஏய் ஏய் ஏய், நீ எதுவும் சொல்லாதடா, நான் என்ன சொல்றேனோ அதை நீ கேட்டா மட்டும் போதும் அப்படின்னு வழக்கம் போல வாயை அடைச்சிடுறாரு பாண்டியன். என்னங்கப்பா தம்பி ஏதோ சொல்ல வர்றானே, சொல்ல விடுங்களேன்ற மாதிரி தவிப்பா சரவணன் பாக்குறாரு. என்னைக்கு நீங்க யாரையும் பேச விட்டுருக்கீங்க, இல்ல யார் சொல்றதை கேட்டிருக்கீங்க, என்னவோ பண்ணுங்க போங்கன்னு கதிர் பேசாம உட்காந்துக்கிறாரு. பாண்டியனே தொடர்றாரு. என்னத்த சொல்றது, பழனிவேல்னு ஒருத்தனை நம்பி இந்த வீட்டுல வச்சிருந்தோம், என்ன இப்ப அவன் என்ன புத்தி படிச்சவன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அவன் இம்புட்டு சின்ன புத்தியோட இருப்பான்னு நினைச்சு கூட பாக்கலப்பா, ஆனா உங்க அண்ணங்க புத்தி அப்படியே அவங்கிட்டே இருக்குடி அப்படின்னு கோமதியை பார்த்து சொல்லிட்டு, அட அதை விடுங்கடா, அதை எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நாம போறதுதான் சரியா இருக்கும். அவனை போய் பார்க்கறதோ, அவன் செஞ்சதை தப்புன்னு சொல்றதோ, அவன் கிட்ட நியாயம் கேட்கறதோ இதெல்லாம் தேவையா நமக்கு? இத பாருடா, இனிமே அவன் கடவாசல்ல போய் யாரும் நிக்க கூடாது, புரியுதா அப்படின்னு சரவணன் கதிர் எல்லாத்தையும் பார்த்து சொல்லிட்டு பாண்டியன் எழுந்து நிக்கிறாரு. உடனே மயில அவசரமா மாமா மாமான்னு கூப்பிடுறாங்க. என்னப்பான்னு திரும்புறாரு. அது நீங்க சொல்ற மாதிரியே நாங்க எல்லாரும் நடந்துக்கிறோம், ஆனா நீங்க கடையை பத்தி எல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க இருப்ப எப்படியாவது உறுதி செய்யணும்னு முயற்சி பண்றாங்க மயிலு. சரிப்பான்னு பாண்டியன் போக, நடத்துடி உன் நாடகத்தைன்னு பாத்துட்டு இருக்காரு சரவணன். கோமதி எழுந்து போயிட, அப்பா ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சது இப்பத்திக்கு அப்படின்னு மயிலு கொஞ்சம் நிம்மதியோட சரவணனை பார்க்க, அவரு பயங்கர கடுப்போட எழுந்து போயிடுறாரு அங்கிருந்து. என்ன இவரு கொஞ்சம் கூட அசையவும் மாட்டேங்கிறாரு, இலகி வரவும் மாட்டேங்கிறாரு, இவரை என்னதான் பண்றதுங்கிற மாதிரி மயிலு பாத்துட்டு இருக்காங்க. குவார்டர்ஸ்ல தூங்கிட்டு இருக்க மீனா மெதுவா கண்ணை முழிச்சிட்டு பக்கத்துல பாக்குறாங்க. அங்க செந்தில் படுத்திருந்த இடம் காலியா இருக்கு. என்ன ஆளக்கானோம் அப்படின்னு மீனா யோசிச்சுட்டு இருக்கும் போதே மணி சத்தம் கேக்குது. என்ன மணி சத்தம்லாம் கேக்குது அப்படின்னு மீனா எழுந்து உட்கார்ந்து கண்ணை தொடச்சிட்டு பாக்க, அங்க ஒரு கதவு படார்னு திறக்குது. அது பூஜை ரூம் கதவு தான். அங்க சுவாமிக்கு சாம்பிராணி காட்டிட்டு கையில மணி அடிச்சிட்டு வெள்ளை வேஷ்டி, வெள்ளை துண்டு இடுப்புல, வெள்ளை பனியன், காதுல பூ, நெத்தியில பட்டன்னு தெய்வீகமா நின்னுட்டு இருக்காரு செந்தில். கழுத்துல ஒரு ருத்ராட்ச கொட்டை மட்டும்தான் பாக்கி. மீனாவால நம்பவே முடியல. அப்படியே அதிர்ந்து போய் ஏதோ பேய பார்த்த மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் கையில இருக்க மணியையும் பனியன் வழியா தெரியிற தொப்பையையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு அவரு சாம்பிராணியை காட்டிட்டு இருக்க, அடங்கொய்யால இது நிஜமாங்கிற மாதிரி மீனா பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அலமாரிக்கு ஃபுல்லா தீபாராதனை காட்டுறவரு, கடவுளே இந்த அலமாரி முழுசும் பணமா குளிக்கணும்பா, கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகை மைந்தா அரோகரா, பணமா வழியணும்பா, குன்னக்குடி முருகனே காப்பாத்துப்பா, எல்லாரையும் காப்பாத்து அப்படிங்கிறவரு மீனா பக்கம் திரும்பி, மருதமலை முருகனே பழனிமலை முருகனே, என் பொண்டாட்டிக்கு இம்புட்டு அழகா கொடுத்துருக்க, கொஞ்சம் அறிவை கொடுத்துருக்க கூடாதா? எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா, எப்படியாவது என்ன காப்பாத்துப்பா முருகா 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 அப்படின்னு தீபாராதனை காட்டிட்டு இருக்க மீனா கண்ணை கூட இமைக்க முடியாம அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. மீனு டிஃபன்லாம் ரெடியா இருக்கு, எழுந்திரி வந்து சாப்பிடுவான்னு செந்தில் சொல்ல மீனா அப்படியே அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. அப்போ மொபைல்ல இருந்து அலாரம் அடிக்க படக்குன்னு மீனா கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. அப்போ அவங்க கனவுலதான் செந்தில் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்திருக்காரு. அவங்க அப்படியே பக்கத்துல திரும்பி பார்க்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு செந்தில். மீனா அது நிஜமா இது நிஜமான்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்க அலாரம் அடிச்ச சவுண்ட்ல கண்ணை சுருக்குற செந்தில், எதுக்கு ஊரைய கூட்டுற மாதிரி அலாரம் வச்சிருக்க, அதை ஆஃப் பண்ணு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி படுக்கிறாரு. மீனா எழுந்து உட்காந்து செந்திலோட முகத்தை பார்த்துட்டு சுத்தி ஒரு தடவை பார்த்துட்டு, கனவா, அதானே பார்த்தேன், இவராவது நேரத்துல எழுந்திருக்கிறதாவது அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஏங்க எழுந்துறீங்க, ஏங்க உங்களை தாங்க எழுந்துறீங்க அப்படின்னு அவரோட கையை பிடிச்சி உலுக்கி எழுப்பி விட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க மீனா. ஆனா அவரு முகத்தை வேற பக்கம் திருப்பிட்டு தூங்குறாரு. ஏங்க எழுந்துறீங்க, மணி 7 ஆகுதுன்னு மீனா சொல்ல, 7 தானே ஆகுது அப்படின்னு அவரு மறுபடியும் முகத்தை வேற பக்கம் திருப்பிக்க, ஏங்க அம்புட்டு வேலை கிடக்குதுங்க, காஃபி போடணும், டிஃபன் பண்ணணும், லஞ்சுக்கு ரெடி பண்ணி பேக் பண்ணணும், எவ்வளவு வேலை இருக்கு அப்படின்னு மீனா லிஸ்ட்டை அடுக்கிக்கிட்டே போக, தூங்க விடு மீனா ப்ளீஸ் அப்படின்னு மறுபடியும் முகத்தை திருப்புறாரு செந்தில். நைட்டு என்னென்னமோ சொன்னீங்களேன்னு மீனா ஞாபகப்படுத்த, ஐயோ நான் தூங்கணும், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதங்கிறாரு அவரு. சரிக்கு சர்மமா வீட்டு வேலையை பாதிக்கு ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்களே மறந்துட்டீங்களாங்கிறாங்க மீனா. 2 மணி வரைக்கும் படம் பார்த்துட்டு தானே தூங்கணும், ஒரு மனுஷன் 8 மணி நேரமாவது தூங்குனாதான் உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டரே சொல்லி இருக்காரு, அதனால நான் டாக்டர் சொல்றதை தான் கேட்பேன், குட் நைட் அப்படிங்கிற செந்தில் தலையை திருப்பிட்டு தூங்குறாரு. தூங்குறதுக்கு கணக்கு 8 மணி நேரம்னா அப்படின்னு யோசிக்கிற மீனா, ஏங்க அப்படின்னா 10 மணிக்கு தான் எழுந்திருப்பீங்களா அப்படின்னு கேட்க, அடச்ச அப்படின்னு ஒரு கழிச்சு படுத்துக்கிறவரு, உனக்கெல்லாம் நான் தூங்குனாலே பிடிக்க மாட்டேங்குது, பொறாம பிடிச்சவ, இங்க பாரு 1 மணி நேரம் தான், கரெக்டா 1 மணி நேரத்துல டான்னு எழுந்திருச்சு உட்காந்துக்குவேன் அப்படின்னு ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு குட் நைட்டுன்னு தூங்குறாரு. சரி தூங்குங்க, உங்களுக்கா எப்ப எழுந்திருக்கணும்னு தோணுதோ அப்ப எழுந்திருச்சுக்கோங்க, பேச்சு தான் வேற ஒன்னும் இல்ல அப்படின்னு போர்வையை தூக்கி அவர் மேல வீசி எறிஞ்சிட்டு மீனா எழுந்திருக்கிறாங்க. அரை கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே அசந்து தூங்குறாரு செந்தில். கிச்சன்ல கோமதியை காணோம். ராஜி அடுப்புல எதையோ கிண்டிட்டு இருக்க மயிலும் அரசியும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. வேலை செய்யறதுக்கு அரசிக்கு செம்ம கடுப்பா இருக்கு. ச்சே அப்படின்னு ஒரு துணியை தூக்கி போட்டுட்டு பேசாம மீனா நீ வீட்லயே இருந்திருக்கலாங்கிறாங்க அரசி. சொல்லிக்கிட்டு அவங்க தேங்காயை கஷ்டப்பட்டு திருவிட்டு இருக்க எதுக்குன்னு கேக்குறாங்க மயிலு. அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு அரசி சொல்ல, சும்மா கதை விடாத, அக்கா இருந்திருந்தா அவங்க இந்நேரம் இதெல்லாம் கழுவி இருப்பாங்க, நீ ஜாலியா போனை நோண்டிக்கிட்டு தேங்காயை தின்னுட்டு இருந்திருக்கலாம் அப்படிதானேன்னு ராஜி கேட்க, அப்படியெல்லாம் இல்ல, நிஜமாவே அவங்கள நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு அரசி சொல்ல, அப்படியா நம்பிட்டேங்கிற மாதிரி பாக்குறாங்க ராஜி. எனக்கு அவங்க மேல நிறைய பாசம் இருக்கு அப்படின்னு அரசி சொல்ல, இப்ப யார் இல்லைன்னு சொன்னாங்க, ஆனா இப்ப நீ மிஸ் பண்றதுக்கான காரணம் தேங்காய் துருவுறதுக்கு தானேங்கிறாங்க ராஜி. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களேன்ற மாதிரி பாக்குற அரசி அப்படிலாம் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க. அக்கா பாத்தீங்களா அவளுக்கு வேலை செய்ய எம்புட்டு சோம்பேறித்தனம்னு அப்படின்னு ராஜி மயிலுக்கிட்ட கேட்க, அவங்க சுயநினைவே இல்லாம தக்காளிக்கு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன அன்னிக்கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனையும் காணோன்னு அரசி அவங்கள பாக்குறாங்க. அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு அண்ணி இங்க இல்லவே இல்ல, வேற ஏதோ ஒரு உலகத்துல இருக்காங்க அப்படின்னு அரசி சொல்ல, அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிடுறாங்க ராஜி. இவங்க இந்த பக்கம் ஷோல்டர்ல கைய வைக்க, அரசி அந்த பக்கம் ஷோல்டர்ல கைய வைக்க, மயிலு கனவுலகத்துல இருந்து நிஜ உலகத்துக்கு வந்துடுறாங்க. ஆ என்ன என்னங்கிறாங்க. என்னாச்சு என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கன்றாங்க ராஜி. நான் எதுவும் யோசிக்கலையேன்னு மயிலு சொல்ல, இல்லையே நாங்க தான் பார்த்தோமே, தீவிரமா வேற என்னமோ யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு அரசி சொல்ல தடுமாறுற மயிலு, ஓ அதுவா, அது ஒண்ணும் இல்ல சும்மாதான் அப்படிங்கிறவங்க மறுபடியும் அதே தக்காளிக்கு ஆபரேஷனை கண்டினியூ பண்ண, அக்கா நான் ஒன்னு கேட்கட்டுமாங்கிறாங்க ராஜி. என்னன்னு மயிலு கேட்க, இல்ல எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது, நான் நேரடியாவே கேக்குறேன் அப்படின்னு ராஜி கேட்க மயிலுக்கு கொஞ்சம் உதறுது. என்ன ராஜி என்ன விஷயங்கிறாங்க. அக்கா உங்களுக்கும் மாமாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ராஜி கேட்க மயிலுக்கு தூக்கி வாரி போடுது. அதானே ஏதாவது இருக்கா என்னங்கிற மாதிரி அரசியும் பாக்குறாங்க. தடுமாறி கொஞ்சம் நிக்கிற மயிலு ஏன் ஏன் கேக்குறேங்கிறாங்க. மாமா உங்ககிட்டயோ கதிர் தம்பிக்கிட்டயோ ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கொஞ்சம் பயத்தோட கேட்க, ஆஹா இல்ல இல்லங்கிறாங்க ராஜி. மாமா எதுவும் சொல்லல, நானா தான் கேக்குறேன் அப்படின்னு ராஜி சொல்ல, யார்கிட்ட இருந்தும் மறைக்க முடியாது போல இருக்கே, பிரச்சனை ஏதாவது தெரிஞ்சிருமோ பெருசாயிடுமோன்னு மயிலு தவிக்கிறாங்க. ஏன் ஏன் திடீர்னு அப்படி கேக்குற அப்படின்னு மயிலு கேட்க, இல்லக்கா சரவணன் மாமா கொஞ்ச நாளா ஒரு மாதிரியா இருக்காரு, நீங்களுமே கொஞ்சம் டல்லா தான் இருக்கீங்க, அதான் கேட்டேன், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு ராஜி கேட்க மயிலு அமைதியா நிக்கிறாங்க. அண்ணி வீட்டுல எல்லாருமே ஒரு மாதிரியா தான் இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே நேரம் சரியில்லை போல, அந்த குரு பெயர்ச்சியா என்னமோ நடந்துச்சே அதனால இருக்குமோ அப்படின்னு அரசி சொல்ல, மத்தவங்க பிரச்சனைக்கு வேணும்னா குரு பெயர்ச்சி காரணமா இருக்கலாம், ஆனா என் பிரச்சனைக்கு நான் தான் காரணம் அப்படின்னு தன்னோட தனி உலகத்துல சஞ்சரிச்சுக்கிட்டே மயில் சொல்றாங்க. ரெண்டு பேரும் புரியாம பாக்குறாங்க. எல்லார் மேலேயும் அன்பு வச்சேன்ல, அதுதான் காரணம், அதுவும் அவங்க மேல அவங்க மேல அப்படின்ற மயிலு அதுக்கு மேல பேச முடியாம தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா அழாதீங்கன்றாங்க ராஜி. அண்ணி ஏன் அண்ணி எதுக்கு அழுவுறீங்க அப்படின்னு அரசியும் கேட்க அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க மயிலு. அக்கா எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு ராஜி கேட்டுட்டு இருக்க. கண்ணை தொடச்சிக்கிற மயிலு, என்னென்னமோ நடந்துருச்சு ராஜி, கொஞ்ச நாளா நான் நினைக்காதது என்னென்னமோ நடந்துருச்சு, என்னைய வெறுக்கிறாரு அவரு, என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கலன்னு மயிலு அழறாங்க. வெளியே என்னதான் பிரச்சனைய தைரியமா ஃபேஸ் பண்ற மாதிரி காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அவங்க ரொம்ப நொறுங்கி போயிருக்காங்க. அண்ணி ஏன் இப்படி நினைக்கிறீங்க, யார் உங்களை வெறுக்கிறா அப்படின்னு அரசி கேட்க, வேற யாரு, உங்க அண்ணன் தாங்கிறாங்க மயிலு. அரசி மட்டும் இல்ல ராஜியும் பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அவங்க கிட்ட சரியா பேசி எம்புட்டு நாள் ஆச்சு தெரியுமா, சரியா பேசலன்னா கூட பரவாயில்ல, தப்பு தப்பா பேசுறாரு, ஒவ்வொரு வார்த்தையும் குத்தி குத்தி பேசுறாரு அப்படின்னு மயில தேம்பி தேம்பி அழ, அக்கா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியலக்கா, மாமா எதுக்காக அப்படி பேசணும் அப்படின்னு ராஜி பாயிண்ட பிடிக்கிறாங்க. மயிலு மத்ததெல்லாம் சொல்லுவாங்க, ஆனா காரணத்தை சொல்லுவாங்களா? அது அது குழந்தை விஷயத்துல அவரு ஏமாந்துட்டாராம், நான் அவரை ஏமாத்திட்டேனா அப்படின்னு மயில அழ, நீங்க என்னக்கா ஏமாத்துனீங்க இதுல அப்படின்னு ராஜி கேட்க, அதுதான் எனக்கும் தெரியலையே, நான் என்னமோ அவரை குழந்தை விஷயத்துல நம்ப வச்சு ஏமாத்தின மாதிரி பேசுறாரு, நானுமே குழந்தை பிறக்க போகுதுன்னு எம்பிட்டு ஆசையா இருந்தேன், எனக்குமே நடந்த விஷயம் பெரிய ஏமாற்றம் தான், ஆனாலும் நான் அது எல்லாத்தையுமே மனசுலயே அடக்கிக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி நான் உங்க எல்லார்கிட்டையும் இருக்கேன் அப்படின்னு மயில அழுதுட்டு இருக்க ரெண்டு பேரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் பரிதாபமா பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. அவருக்கு ஆறுதல் சொல்லி அவரையும் நல்லபடியா பாத்துக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா அவர் பதிலுக்கு எம்பிட்டு மோசமா நடந்துக்கிறாரு தெரியுமா, நான் வீட்டை விட்டு போனாலும் கவலை இல்லைங்கிற மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு சரவணனை முழு வில்லனா மாத்தி போர்ட்ரேட் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க மயிலு. அக்கா அழாதீங்க அக்கா அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு கையில கீரையோட உள்ளர வர்றாங்க கோமதி. உள்ள இருக்கிறத பார்த்து திகைச்சு போய், ஏய் ஏய் என்ன என்ன ஆச்சு, இப்ப எதுக்கு கண்ணை கசக்குற அப்படின்னு கோமதி கேட்க மயிலு ரொம்ப தேம்பி தேம்பி அழறாங்க. கோமதி ஒரு செகண்ட் பார்த்துட்டு, அம்மா அழாதம்மா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, மறுபடியும் உனக்கும் அவனுக்கும் பிரச்சனையா அப்படின்னு கோமதி கேட்க மயிலு கோமதியை ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அத்தை அப்ப மாமாவுக்கும் அக்காவுக்கும் பிரச்சனைன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு ராஜி கேட்க, தெரியும், தெரியுங்கிறாங்க கோமதி. ஏய் இப்ப என்னடி அவன் பண்ணனா அப்படின்னு கோமதி கேட்க மயில பயங்கரமா அழுதுகிட்டே சண்டை போடுறாரு, முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு, பேசினாலும் குத்தலாதான் பேசுறாரு, ஏன் தான் இங்க இருக்கிறோம், எங்க வீட்டுக்கே போயிடலாமான்னு தோணுது அப்படின்னு வெடிச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க மயிலு. ஏய் லூசு மாதிரி பேசாத, இது உன் வீடுடி, நீ வாழ வந்த வீடு, அவனுக்கு பயந்துகிட்டு நீ எதுக்கு போகணும், விடு, நான் அவன்கிட்ட பேசுறேன், நானும் அவன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா ஒண்ணு மாத்தி ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. இத பாருமா, நீ கவலைப்படாத, நான் அவன்கிட்ட பேசுறேன், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ நீங்க எதுவும் பேசாதீங்க, அப்புறம் அம்மா கிட்ட கோல் மூட்டி விட்டுட்டியான்னு அதுக்கும் என்கிட்ட சண்டை பிடிப்பாரு அப்படின்னு மயில அழ, அப்படிலாம் அவன் சண்டை போட்டுருவானா, நான் போட விட்டுருவேனா, நீ சும்மா இரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்ல மயில் இன்னும் விசும்பிக்கிட்டே இருக்காங்க. நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல விடுன்னு கோமதி சொல்ல மயிலு கொஞ்சம் நம்பிக்கையோட ஓகேன்னு மாதிரி தலையாட்டுறாங்க. என்னாச்சு அண்ணனுக்குன்னு அரசி யோசிக்க, மாமா எல்லார்கிட்டையும் ரொம்ப கரெக்டா இருப்பாரு, எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டா பண்ணுவாரு, அவரு எதனால மயிலக்கா கிட்ட இவ்வளவு கோவமா இருக்காரு, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு ராஜி யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. மயில் அனுப்பின இந்த ஆயுதம் அவங்களுக்கு ஃபேவரா இருக்குமா, இல்ல கோமதி சரவணன் கிட்ட பேச போக சரவணன் எல்லா விஷயத்தையும் சொல்ல போறாரா? அப்படி நடந்தா மயில் போடுற நாடகமெல்லாம் வெளியில வந்துரும். அடுத்து அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.